Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம வீட்டில் விளையக்கூடிய பொருட்கள் வச்சு ஒரு செலவில்லாத ஒரு இயற்கை உரம் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. இது பாருங்க பப்பாளி. இது நம்ம வீட்டில் வளைஞ்ச பப்பாளி. இது வந்து நாட்டு பப்பாளி. பொதுவாக வீட்டில் நம்ம அதிகம் நாட்டு வெரைட்டிஸ் உபயோகப்படுத்துறது ரொம்ப நல்லது. இந்த நாட்டு வெரைட்டின்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அந்த பப்பாளியிலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு விதைகள் நிறைய இருக்கும் நாட்டு வெரைட்டியில். அந்த விதைகளை நீங்கள் எடுத்து சேகரித்து வச்சுக்கோங்க அடுத்த தடவை போடுறதுக்கு. இப்போ இந்த பப்பாளியோட விதைகளை நீங்கள் எடுத்து வச்சுட்டு எவ்வளோ பப்பாளி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ எடுத்துக்கலாம். பொதுவாக நாட்டு சக்கரை கொஞ்சம் விலை கம்மி அப்படிங்கிறதுனால நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஆர்கானிக்காக தயார் பண்ணது ரெண்டுமே. அதனால் உங்களுக்கு ஈ பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. பொதுவான அதாவது ஆர்கானிக்காக தயார் பண்ணுறதுல ஈ அப்புறம் வண்டுகள் இதெல்லாம் வந்து அதிகமாக வரும். கெமிக்கல் இதில் அதெல்லாம் வராது. இப்போ இந்த நாட்டு சர்க்கரையை இந்த பப்பாளி அளவுக்கு கலந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில், நீங்கள் இதுக்குன்னு தனியாக பெருசாக வாங்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி பாட்டில்ஸ் வந்து உங்களுக்கு கடைகளில் 10 ரூபா 15 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும். நம்ம சாக்லேட் வச்சுருக்க பாக்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி கூட நீங்கள் வாங்கி இதை ரெண்டையும் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருங்க. ஒரு 10 டேஸ் இதை அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிடலாம். இது ஒரு 3 மாதம் வரைக்கும் நம்ம வச்சிருந்து உபயோகப்படுத்தலாம். இந்த பப்பாளியும் நாட்டு சர்க்கரையும் கலந்து வச்சது இது. இது வந்து இப்போ ஒரு 20 டேஸ் ஆயிருக்குது நான் வச்சிருந்தது. இதில் உள்ள அடியில் நல்லா கரைஞ்சிருக்குது. நல்லா மூடி வச்சிடணும். இது வந்து இதோட மூடி. இந்த மூடியை நல்லா நான் மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஏன்னா நம்ம ஓப்பன் விட்டு மூடி வச்சோம் அப்படின்னா அதில் புழு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஈயோ கொசுவோ உள்ளே போச்சுன்னா முட்டை வச்சு புழு பிடிச்சிரும். நிறைய பேருக்கு மீன் அமிலம்லாம் இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. அதனால நல்லா டைட்டாக மூடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உபயோகப்படுத்தலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 50 ml இந்த லிக்விட் எடுத்து நீங்கள் எல்லாத்துக்குமே உபயோகப்படுத்தலாம். ரோஜா செடியிலிருந்து காய்கறி செடிகள்லேருந்து எல்லாத்துக்கும் உபயோகப்படுத்தலாம். இது பப்பாளியில மட்டும்தான் இல்லைங்க, வீணா போகிற எல்லா பழத்துலையுமே இதே மெத்தடில் நீங்கள் ஒரு ஃபெர்டிலைசர் தயார் பண்ணி அழகாக செடிங்களுக்கு போட்டுட்டு வரலாம். காய்கள் நல்லா பெருசு பெருசாக பிடிக்க வைக்கும் இந்த இயற்கை உரம். அதோட பூக்கள் நல்லா கொத்து கொத்தா பூக்க வைக்கும். நம்ம இது போலதான் ரோஜா செடியிலேருந்து எல்லா செடிகளுக்கும் இயற்கை உரங்கள் தயார் பண்ணி போட்டுட்டு வரோம்.
இப்போ இந்த மாதிரி நம்ம இயற்கை உரங்கள் தயார் பண்ணக்கூடிய நம்ம செடியில எவ்வளவு அழகா பூ வச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி எல்லா செடிகள்லையுமே உங்களுக்கு நல்ல பச்சை பசேல்னு தழைஞ்சு வந்து பூ வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். கெமிக்கல் உரங்கள் எந்த காரணம் கொண்டும் உபயோகப்படுத்திடாதீங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு கூட இந்த மாதிரி தயார் பண்ணி உபயோகப்படுத்தலாம். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.